தமிழகத்தை டாஸ்மாக் படிப்படியாக குறைக்கப்படும், மதுவிலக்கு படிப்படியாக கொண்டு வருவோம் அப்படின்னு தான் திமுக சொன்னது, ஆட்சிக்கு வந்தது. இன்னும் சொல்லப்போனால் இளம் விதவைகள் அதிகமாவதற்கு காரணமே விற்கப்படும் அந்த டாஸ்மாக் சரக்குனால தான். அதனால் அதை வந்து தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்னு அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது வீட்டு வாசல்னு கொடி பிடிச்சி கனிமொழி உட்பட எல்லாரும் பேசினதை பார்த்தோம். ஆனால் இப்போது வரை மதுவிலக்கு கொண்டு வரல. மாறாக அதை எப்படி அந்த சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, அந்த இடத்துல க்ரௌடு அதிகமாக கூட்டம் கூட டிஜிட்டல் பேமெண்ட் அங்கே கொண்டு வரலாம், அவங்க பாட்டில் எடுத்துகிட்டு போகிறது அது அவங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா பேக்கு டெட்ரா பேக்காக கொண்டு வரலாமா, இன்னொன்று அவங்கள குடிகாரன்னு சொல்கிறதுனால மன ரீதியாக அவங்க பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னா இல்லை, மதுப்பிரியர்கள்னு நம்ம வேற ஒரு வேர்டை காயின் பண்ணலாம் இப்படின்னு புதுசு புதுசாக யோசிக்கிற இந்த மாநிலத்துக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்திருக்கார், நீங்கள் மதுவிலக்கு கொண்டு வரணும், மதுவிலக்கு கொண்டு வந்தால் எங்களுக்கு வருமானம் வராதே, பல பிரச்சனைகள் இருக்கிறதே அப்படின்னு அரசு சொன்னால் நீங்கள் பீகாரை பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த லான்செட் அந்த மருத்துவ இதழுடைய ஆய்வு விஷயத்தை அவர் கோடிட்டு காட்டுகிறார்.
மதுப்பிரியர்னு சொல்றாரு.
அந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட ஐநாலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 80 நாடுகளில் மதுவிலக்கு கொடுத்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் நம்ம பல பாலிசி டெசிஷனை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப கிட்டத்தட்ட ஆப்கான், சவுதி அரேபியா, லிபியா போன்ற 13 நாடுகளில் ஆல்ரெடி இப்போ எக்ஸிஸ்டிங்கில் இருக்குது. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு அவங்க ஒரு ரிசல்ட் இன்ஃபரன்ஸ் சொல்கிறாங்க. என்னென்னா, மது அருந்துவோரில் வந்து 40% குறைந்திருக்கிறது, குடும்ப வன்முறை 50% குறைந்திருக்கிறது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 25% குறைந்துள்ளது. ஓவரால் எங்கெங்கெல்லாம் ரிலீஜியஸாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களோ அந்த இடத்துல. சரி, பீகார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எங்கே என்னென்னா 9.7லேருந்து 15% வந்து தினமும் குடிக்கக்கூடிய, அடிக்கடி குடிக்கிறவங்க, வெரி ஃப்ரீக்வெண்ட் ட்ரிங்கர்ஸ், அவங்க இந்த மதுவிலக்குக்கு பிறகு 7.2 குறைஞ்சிருக்கு. அந்த பர்சன்டேஜ் பார்த்தோன்னா 7.2, 9.2லேருந்து 7.2, அதாவது 15% வரைக்கும் இருந்தது, 7.2 குறைஞ்சிருக்கு. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா 24% பேர், பல பேர் அந்த பழக்கத்திலிருந்தே வெளியில வந்திருக்காங்க. 18 லட்சம் உடல் பருமன் குறைபாட்டினால இருந்தவங்க, என்ன மாதிரி நல்லா சப்பியா இருக்கிறவங்களுடைய அந்த இதுலேருந்து அவங்க வெளியில வந்திருக்கிறாங்க. அதை விட முக்கியம் சோசியல் இஷ்யூல என்னன்னா, மனைவி மற்றும் குடும்ப வன்முறைகள் வெகுவாக குறைந்துள்ளன. கிட்டத்தட்ட 21 லட்சம் வழக்குகள் இதனாலேயே பதிவு செய்யப்பட்டிருந்தது ஆண்டுதோறும், அது முற்றிலுமாக குறைந்திருக்கிறது. பாலியல் குற்றங்கள் 3.6% குறைந்துள்ளது. 2016 பீகாரில் கொண்டு வந்த மது விலக்குனால இவ்வளவு ரிசல்ட் இருக்குது, உங்களுக்கு தமிழகத்திலே இதை கொண்டு வருவதற்கு என்ன பிரச்சனை அப்படின்னு மருத்துவர் ராமதாஸ் கேட்டிருக்கிறார். இந்த செய்திக்கு என்ன சொல்றீங்க?
நீங்கள் செய்தியிலே விளக்கமாக எல்லா புள்ளி விவரத்தையும் சொல்லிட்டீங்க. It's eye opener. நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் நாட்டிலே இரண்டே இரண்டு மாநிலங்கள் தான் பூரண மதுவிலக்கு இருந்தது. ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று குஜராத். இன்றைக்கு அந்த தமிழ்நாட்டில் இருந்த மதுவிலக்கை நீக்கிய அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் யார் என்று பார்த்தால்
தானை தலைவர்
தானை தலைவர், முத்தமிழ்
வித்தகர்
வித்தகர் கருணாநிதி அவர்கள் தான். பாருங்க, இப்ப நான் தொடர்ந்து இப்போ வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக பல இடங்கள்ல மாலை நேர வகுப்புகள் நடக்குது. அதுக்கெல்லாம் நான் போயிட்டு வரக்கூடிய வழக்கம் உண்டு. அப்போ போகும்போது அங்கே மெயின் பிரச்சனை என்னன்னா, தினசரி குடும்பத்தை தகராறு, சண்டை. எதனால சண்டை வருது? குடிப்பழக்கத்தினால. குடிச்சிட்டு அவன் வந்து போட்டு அடிக்கிற மனைவியை. இது பெரிய இஷ்யூங்க. அங்கே நீங்க போனீங்கன்னா பெரிய மேஜர் இஷ்யூ இதுதான். இந்த குடிப்பழக்கம் இல்லாட்டினா அவ்வளோ நிம்மதியா இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் நான் பார்த்த ஒரு இஷ்யூ என்னன்னா, புருஷனை பண்ற கோபத்துல குடிச்சிட்டு வந்து கையில இந்த செல்போன் எடுத்து வீசி அடிச்சு அந்த மனைவிக்கு கண்ணில் பட்டு கண்ணில் ரத்தம் வந்து நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கு. வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படணும் பாருங்க. இந்த மாதிரி எத்தனையோ இன்சிடென்ட் நம்ம சொல்லிட்டே போகலாம். அப்ப பல லட்சக்கணக்கான வீடுகள்ல மதுவின் காரணமாக குடும்ப வாழ்க்கை சீரழிந்து கொண்டு இருக்கின்றது தமிழ்நாட்டுல. அந்த படுபாவ செயலுக்கு விதை போட்டவர் கருணாநிதி. யாரும் மறக்கக்கூடாது. ராஜாஜி தடுத்து பார்த்திருக்கிறார், அதை மீறி அவர் செய்தார் என்று ஒரு வரலாற்று சம்பவத்தையும் சொல்லுவார்கள்.
இந்த கொட்டு மலையில வந்து நின்னாரு, ஆனா தன்னுடைய பையனுக்காக வேலைக்காக வந்து கேட்டார்னு அவரு மாத்தி சொன்னவர் தான்.
கொட்டு மலையில் போனார், மாற்றி சொன்னார் என்றும் செய்தியை நாம் படித்திருக்கிறோம். ஆக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், நன்றாக மதுவிலக்கு, பூர்ண மதுவிலக்கு இருந்த தமிழ்நாட்டை மதுவுக்கு அடிமையாக்கி இந்த அளவுக்கு சீரழித்ததற்கு காரணம் கருணாநிதி. ஆனால் அதே சமயத்திலே மது விலக்கு இல்லாமல் மதுவினால் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு மது போதையில மூழ்கி கிடந்த பீகாரை அதிலிருந்து விடுவித்தது நிதிஷ்குமார். அவர் ஒரு பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிறார், அவரை பாராட்டணும் உண்மையிலேயே. இப்ப தமிழ்நாட்டில் என்ன பண்றாங்க, பஞ்சு மிட்டாய்க்கு தடை. ஏன்னா அதுல வந்து சிகப்பு ரோஸ் கலர்ல பிங்க், நீங்க போட்டுருங்க ஷர்ட் அந்த பிங்க் கலர்ல, அப்புறம் ஒரு மஞ்சள் கலர்ல, அது ரெண்டுமே வந்து கெமிக்கல். அந்த பஞ்சு மிட்டாய் ஆமா கேன்சரை ஏற்படுத்தும்.
அது கேன்சர் இன்டியூஸ் பண்ணது அப்படின்னு.
ஆனால் மதுவெல்லாம் ஒண்ணுமே ஏற்படுத்தாது, வயிற்றுல எந்த புண்ணெல்லாம் ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது.
வீரன் அப்படின்னு புது பிராண்டெல்லாம் டானிக்
புதுசா வீரன் பேரை கேட்டது வீரன் இருக்கிறது, கோதுமை பீர். இன்னும் நீங்க சொல்லாம விட்டீங்களே, அதாவது ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மிஷின் மாதிரி அப்படி ஆட்டோமேட்டிக்கா ஒரு மிஷின்ல வந்து ATM மாதிரி அந்த மிஷின்ல செலக்ட் பண்ணி அது வந்து கீழே டக்குன்னு பாட்டில் விழும்.
ATM மாதிரி.
அப்படிலாம் பண்ண மக்களுக்கு ஒரு ஆர்வம் பெருகும் இல்லையா? இப்படியெல்லாம் செய்து மக்களை மேலும் தூண்டி தூண்டி மது பழக்கத்துக்கு ஆளாக்குகிறார்கள்.
மாணவர்கள் கையில் வந்து பேனா இருக்கணும்னு சொல்லுவாங்க. பேனா பிடிக்க வேண்டிய மாணவர்களின் கைகளில் இன்று மது பாட்டில் பிடிக்கின்றன. எத்தனை பெண் குழந்தைகள் மது குடிக்கக்கூடிய காட்சி சோசியல் மீடியால நம்ம பார்க்கிறோம். மனசு வருத்தமா இருக்கு. ஒரு பக்கம் மது பழக்கம், அதை தாண்டி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் தள்ளுவண்டியில கூட விற்கக்கூடிய அளவுக்கு மோசமா போய் கொண்டிருக்கிறது.
இப்போ சமீபத்தில் பார்க்குறோம், சென்னையில் ஒரு 13 வயது சிறுவன் வந்து போதை ஊசி போட்டதுனால இறந்து போயிட்டாங்கிற ஒரு செய்தி கூட மீடியாவில்
ஆமாம். இன்னொரு செய்தி இப்ப இன்னைக்கு நேற்றுக்கு ஏதோ பார்த்தேன், தண்ணி அடிச்சுட்டு அந்த ட்ரெயின்ல பண்ணது, ரோடுக்கு நடுவுல வந்து அந்த இது இருக்கும் இல்லையா, ரெண்டு ரோடை ரெண்டா பிரிக்குமே, மீடியன் மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடி
ட்ரெயினில் மீடியனில் கையில் பீர் பாட்டிலோட ரீல்ஸ்
ரீல்ஸு. ஆகவே எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. இப்ப சமீபத்துல ஒரு 6 மாதத்துக்கு முன்பு இருக்குன்னு நினைக்கிறேன், விஷ்ணு பிரியான ஒரு பொண்ணு கடிதம் எழுதிட்டு தற்கொலை செஞ்சிட்டாங்க. அதுல எழுதியிருக்காங்க, என்னுடைய அப்பா தினசரி குடிச்சிட்டு எந்த அளவுக்கு வந்து குடும்பத்துல ஒரு அமைதியற்ற சூழ்நிலை இந்த குடிப்பழக்கத்தினால் ஏற்பட்டது, அதனால நொந்து போய் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறான். கைப்பட எழுதியிருக்கா தற்கொலைக்கான காரணம், என்னைக்கு எங்க அப்பா குடிப்பழத்தை விடுகிறாரோ அன்றைக்கு தான் என்னுடைய ஆன்மா சாந்தி அடையும். அப்போ ஒரு நாட்டுல மக்கள் மத்தியில நல்ல நடத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமா இருக்க வேண்டியது அரசு. இதை வந்து சங்ககால புலவர் ஒருத்தர் சொல்லியிருக்கார். ஒரு பெண் புலவர், பொன்முடியின் பேரு, இந்த பொன்முடி இல்லை, அந்த பெண் புலவருடைய பேர் பொன்முடி. அவர் என்ன சொல்றாருன்னா, ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. ஒருத்தருடைய கடமை சொல்றாங்க. ஒரு குழந்தைய பெற்று ஒரு நல்ல குழந்தையா வளர்க்கக்கூடிய அளவுக்கு வந்து பொறுப்பு தான் ஒரு தாய்க்கு. நல்ல ஒரு குழந்தை வந்தாச்சு, அவனை பள்ளிக்கூடத்தை சேர்த்து படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளா மாற்றக்கூடிய பொறுப்பு தந்தைக்கு இருக்கிறது. அதே போல அப்படி வரக்கூடிய அந்த குடிமகனாக வந்துட்டான், அவன் தொடர்ந்து நல்ல ஒழுக்கமாக இருக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான சட்டத்திட்டங்கள், சமூக அமைதி ஏற்படுத்துறது, இதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய பொறுப்பு வந்து அந்த அரசனுக்கு, வேந்தனுக்குரிய கடமை என்று சங்ககால பெண் புலவர் பொன்முடி என்பவர் எழுதியிருக்கிறார்.
நெறிமுறைகளை.
இவங்க தமிழை பத்தி அவ்வளவு பேசுறாங்கல்ல, தமிழை காப்போம், இப்ப இதை காப்பாத்துறாங்களா? ஆகவே அரசுடைய கடமையிலிருந்து வழுவி இருக்கின்றது இந்த அரசு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சமயத்துல ஒரு முக்கியமான ஒரு புள்ளி விவரத்தை நான், நீங்க சொன்னீங்கல்ல புள்ளி விவரம், நான் ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறேன். நம்முடைய தமிழக காவல்துறையில ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய குற்றச்சம்பவங்களுடைய தொகுப்பு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மொத்தம் எவ்வளவு நடக்குது அப்படி புள்ளி விவரம் பார்த்துட்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் மட்டும் வந்து குற்றங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது.
கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாசம், மார்கழி மாசம். ஏன் என்று சொன்னால், ஐயப்ப மாலைக்கு விரதம் இருந்து மாலை போடக்கூடியவர்கள் குடிப்பழக்கத்தை நிறுத்துகின்ற காரணத்தினால் அந்த கார்த்திகை மார்கழி மாதங்களில் மட்டும் குடிப்பழக்கம் மட்டுமல்லாமல் எல்லா குற்றச்செயல்களும் குறைகின்றன. அப்ப பாருங்க, இந்த அரசு வந்து மதுவிலக்கை கொண்டு வராமல் இருந்தால் கூட சரி, ஹிந்து தர்மம் வந்து இந்த குற்றச்செயல்களை குறைக்கிறது. அந்த வலிமை ஹிந்து தர்மத்துக்கு, ஹிந்து பண்பாட்டுக்கு, பக்திக்கு இருக்கிறது. அதே இன்னொரு புள்ளி விவரம் இருக்கிறது. ஒரே வருடத்துல ஒரே ஒரு நாளில் மிக அதிகமான குற்றச்செயல்கள் நடக்கின்றன. 2 நாள்ல, டிசம்பர் 31, ஜனவரி 1. மேக்சிமம் குடி, மேக்சிமம் ஆக்சிடென்ட், மேக்சிமம் ஈவ்டீசிங் அந்த 2 நாள் நடக்குது. அப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது பண்பாட்டை சீரழிக்கிறது, நாட்டை சீரழிக்கிறது, குடும்பங்களை சீரழிக்கிறது, சட்டம் ஒழுங்கை சீரழிக்கிறது. ஐயப்ப பூஜை என்பது பண்பாட்டை காக்கிறது, நாட்டை காக்கிறது, வீட்டை காக்கிறது, எல்லாத்தையும் காக்கிறது. இதை நான் இந்த சமயத்தில் சொல்லணும்னு நினைச்சேன். இதே போல இன்னொரு உதாரணம் சொல்ல நினைக்கிறேன். சென்னைக்கு பக்கத்துல, மணலி பக்கத்துல தீயம்பாக்கம் என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சுத்தில எல்லா பக்கத்துலயும் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கம்பெனிஸ் எல்லாமே, மணலி ஆரம்பித்து எல்லாம் ரீஃபைனரிஸ் தான் நிறையா.
ம் ரீஃபினிஷ்.
அந்த லேண்ட் முழுக்க வந்து கெட்டு போயாச்சு, கெமிக்கல் வாட்டர் இறங்கி. விவசாயம் பாரம்பரியமாக விவசாயம் செய்து வந்த குடும்பம் முழுக்க விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை. என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எல்லாரும் சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. 5 கிராமங்கள்ல 100% எல்லா மக்களுடைய தொழில் என்னன்னா சாராயம் காய்ச்சது மட்டுமே.
ஓ.
நான் சொல்றது 20 வருஷத்துக்கு முன்னாடி. RSSல ஃபுல் டைமா இருந்தார் சிவராம்ஜி என்று பெயர், மகாராஷ்டிராவிலிருந்து வந்தவர் அவர், சிவராம் ஜோக்லேக்கர் என்று பெயர். அவர் இந்த 5 கிராமங்களை பார்த்து வருத்தப்பட்டார், எப்படியாவது அதை மாத்தி காட்டணும். அப்போ அசோக் லேலண்ட் கம்பெனி எண்ணூர்ல போய் அங்க உள்ள அவர்களுக்கு அவங்க அந்த எம்ப்ளாயிஸ் மத்தியில வந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார். நல்லூர் வட்டம். வாரம் ஒரு முறை சந்திப்பாங்க. அதுல கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸா அங்கிருந்து கூட்டு வந்து இந்த கிராமத்தை தத்து எடுத்தார். இந்த 5 கிராமங்களையும். அந்த ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து விவசாயம் பண்ண முடியாது, வேற தொழில் தெரியாது, அவங்களுக்கு என்ன மாற்று ஏற்பாடு? அப்ப ஒவ்வொருத்தருக்கும் வேற தொழில் நாங்க சொல்லி கொடுத்து வருமானம் வந்து என்று சொன்னால் சாராயம் காய்ச்ச நிறுத்துவோம். அப்போ ஒரு 5 இயர் ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த எல்லா கிராமங்களிலும் சாராயம் காய்ச்சக்கூடிய தொழிலை அடியோடு மாற்றி காட்டினார் சிவராம்ஜி அவர்கள். அப்போ ஒரு அரசாங்கம் செய்ய முடியாத ஒரு செயலை ஒரு தனிநபர்களாக சில 100 தன்னார்வலர்களை கொண்டு மாற்றி காட்டினார் சிவராம்ஜி, RSS சேர்ந்தவர். இதை பற்றி இந்தியா டுடேல கட்டுரைக்கு வந்திருந்தது.
அந்த காலகட்டத்தில் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி.
அதில் ஒரு ஃபுல் டைமராக இருந்தவருக்கு தான் சமீபத்தில் செங்கோட்டை ஸ்ரீராம் அவர்கள் இந்த தினசரியுடைய ஆண்டு விழாவில் அவருக்கு விருதும் கூட கொடுத்து கௌரவித்தார் அப்படிங்கிறது.
ஆமாம், அவரே தான். ஆகவே ஒரு சட்டம் செய்யாததை ஒரு தனிநபரோ RSS அமைப்போ அல்ல ஹிந்து பக்தி மார்க்கமோ ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும். ஆகவே நிதிஷ்குமார் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள். அவரை போன்றே தமிழகமும் இதே போல செயல்படுத்தினால், தமிழகம் மட்டும் இந்தியா முழுக்க செயல்படுத்தணும். இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக நிதிஷ்குமார் இருக்கிறார். அதை செய்யும்போது இதனால வரக்கூடிய எக்கனாமிக்கல் இதை பார்க்கணும். நம்ம வெறும் சோசியல் ஆஸ்பெக்ட் மட்டும் பார்க்குறோம். ஒரு பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு, ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தர் குடிச்சே வந்து பாதி வந்து செலவு பண்ணிடுறாரு. சம்பளமாக 10,000, சாராயமாக 9,000 செலவு பண்ணிட்டாருன்னா 1000 தானே வீட்டுக்கே வரும். அப்போ அந்த 9,000 திருப்பி குடும்பத்துக்கு வந்தால் எவ்வளவு குடும்பம் வளம் பெறும். ஆகவே நாட்டுக்கு நல்லது பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு செயல் தான் இந்த குடிப்பழக்கத்தை நிறுத்துவது. அதை செய்திருக்கிறார். பீகாரை வந்து ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. பொதுவாக நம்ம இதை சொல்லுவோம், வடக்கன், பீகார், பானிபூரி வாய், இப்படி நம்ம வடக்கன்ஸ் சொல்லி இவங்க கிண்டல் பண்றது. ஆனால் அப்படி கிண்டல் செய்த பீகார் இன்றைக்கு சாதித்து காட்டியிருக்கிறது. தமிழகம் எப்போது திருந்தும்? பீகாரை பார்த்து திருந்துமா என்பதுதான் இன்றைய கேள்வி.